ஜலீல் ஜலீல்னு ஒரு இஸ்லாமிய
ஜலீல்.
ஜலீல்
ஜலீல்.
இருக்கு இல்லையா?
ஆ
அவங்க அப்பா நல்ல வியாபாரம் பண்றவர். ஐந்து வேளை தொ தொழுகைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்,
அஞ்சு வேளை தொழு தொழுகையையும் ரொம்ப ஒழுங்காக செய்யக்கூடிய ஆள் அவர். அவங்க அம்மாவும் ரொம்ப பெரிய ரொம்ப பெரிய வசதியான வீட்டிலேருந்து அந்த அம்மா லேடி. அது ஏகப்பட்ட செல்வ செழிப்பு கொட்டி கிடக்குது அங்கே.
அந்த வீட்டில்.
ஆமாம், அந்த வீட்டில். அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் வீட்டு வேலைக்குன்னு ஆள் வேணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார். அந்த அம்மா யோசிக்குது. அந்த அம்மாவுக்கு என்னமோ வேற அந்த தெருவில் இருக்கக்கூடிய யாராவது ஒருவர் இருந்தால் நல்லா இருக்கும், ஏன்னா வேற வெளியிலேருந்து கொண்டு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வச்சோம்னு சொன்னால் கொஞ்சம் நம்ப மாட்டாங்க. அதனால் என்ன செய்கிறாங்க, வீட்டு வேலைக்கு அப்படின்னு யாராவது அந்த தெருவுக்குள்ளே கிடைப்பாங்களா அப்படின்னு பார்க்குறாங்க. ஆனால் அந்த அந்த ஓரத்தில் ஒரு ஒரு ரிக்ஷா ஓட்டிக்கிட்டு இருந்த ஒரு சகோதரன். ரெண்டாவது, அந்த ரிக்ஷா ஓட்டுறதுல அவருக்கு கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு. அதனால் இரவு பொழுதுகளில் கிடைச்ச வருமானத்தை வச்சுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி போடுறாரு. அதில் வரக்கூடிய வருமானமே குறைச்சல். இதில் இவர் இது வேற தண்ணியை வேற போட்டுட்டாருன்னா அப்புறம் என்ன இருக்கும்?
ஒன்றுமே இருக்காது.
ஒன்றும் இல்லை. அங்கே அங்கே வீட்டுக்கு என்ன அவர் என்ன கொண்டு வர முடியும்? அவன் வீட்டிலே அந்த அம்மா ஒய்ஃப் மனைவி, அது வந்து அது பேர் லட்சுமின்னு பேர். இந்த இந்த அம்மா இந்த இந்த லட்சுமின்ற பொண்ணு இருக்க, அதனுடைய மகா படிக்கிறா.
மகா.
அதனுடைய மகா படிக்கிறா ஒரு பிள்ளை. சொல்லப்போனால் ஜலீலும் இந்த பொண்ணும் ஒரே பள்ளியில் படிக்கிறாங்க. சரியா?
ம்.
அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து இந்த பிள்ளைக்காகவாவது நான் ஏதாவது வேலை பார்த்து ஆகணும் அப்படின்னு நினைக்கிறேன். என்ன வேலைக்கு இந்த அம்மாவுக்கு ஒன்றும் தெரியாத. அப்பாலும் ஒரு நாள் அந்த அம்மா அந்த அந்த ஜலீலுடைய தாயார் இருக்குல்ல, அந்த அம்மா வந்து அப்படியே வரும்போது இந்த பொண்ணு அப்படியே பார்க்குது. கஷ்டப்படுறாங்கன்னு தெரிஞ்சுக்கிடுச்சு.
ஆமாம்.
தெரிஞ்சிட்டா அந்த பொண்ணுகிட்ட கேட்குது, வீட்டுக்கு வேலைக்கு வேலை பார்க்க முடியுமா? தப்பாக இருந்தால் மன்னிச்சிக்க. ஏன்னா சில தகுதி மீறி நம்ம போய் ஒரு கேள்வியை கேட்டு எந்த காரணத்தை கட்டி நீ என்ன வீட்டுக்கு வேலைக்காரியாக கூப்பிட்ற அப்படின்னு கேட்டால் பெரிய கஷ்டம் இல்லை. நம்ம கேள்வியை வந்து ரொம்ப ஜாக்கிரதையாக தான் கேட்கணும். அப்படின்னு உணர்ந்த பொம்பளைக்கு ஆஹா கடவுள் எங்கேயோ நமக்கு ஒரு வழியை திறக்கிறான் அப்படின்னு. ஏம்மா நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட ஒரு வார்த்தை, ஏன்னா அவரை கேட்கணும்ல, அவர் பாட்டுக்கு நீ எப்படி வேட்டு வேலை பார்க்கலான்னு போகலாம், நான் அவனும் மானஸ்தேன் இல்லையா இல்லை. அதனால நான் கேட்டு சொல்கிறேன், நான் கேட்டுட்டுமா நான் வீட்டுக்கே வர்றேம்மா, உங்கள் வீட்டில் வந்து வர்றேன் வர்றேன்னு சொல்லிடுறேம்மா. மறுநாள் காலையில் வந்துடா கேட்டான். எந்திரிச்ச உடனே ஒரு பல்லுக்குள்ள விளக்குனாரு. இந்த அம்மா போய் டீ கடையில் போய் இந்த அம்மா ஒரு ரெண்டு டீயை வாங்கி இவருக்கு ஒரு டீயை கொடுத்துட்டு இந்த அம்மா ஒரு டீயை குடிச்சிட்டு அவர்கிட்ட மெல்ல சரியா நீ தப்பாக நினைக்கலைன்னா, அவன் எவ்வளோ நாகரிகமாக கேட்குறான்னு பாரு, நீ தப்பாக நினைக்கலைன்னா உனக்கு பிரியம் இல்லாட்டினா, பிரியம் இருந்தா பிரியம் இருந்தா உன்னுடைய சம்மதத்தோட நான் இந்த பிள்ளைகளுக்காக நானும் ஒரு வேலை பார்த்து அப்படின்னா. அவன் அப்படியே வானத்தை பார்த்தான் கொஞ்ச நேரம் பார்த்துட்டு, என்ன வேலை பார்த்துருவ நீயே அப்படின்னா. ஒரு வேலை இல்லை, இந்த இந்த அம்மா ஜலீல்னு தம்ப தெருவில் ஒரு தம்பி நம்ம பாப்பாவோட படிக்கிறது இல்லையா, ஒரு சின்ன பிள்ளை, அவன் சின்ன பையன், ரொம்ப சின்ன பையன், அஞ்சாவது படிக்கிற பிள்ளை. அந்த பையனுடைய தாயார் நம்ம வீட்டுக்கு வந்தாங்க. அப்படியா, என்ன என்ன விஷயம்? இல்லை, அவங்க வீட்டில் வேலைக்கு ஆள் வேணும் அப்படின்னு கேட்குறாங்க. சரி, பணக்கார வீடுமா, பழி எதுவும் நம்ம மேலே வந்துடக்கூடாது, அதனால நீ என்ன செய்ய ஒத்துக்கிட்டேன்னா, அது பணக்கார வீடு, அது திரும்ப உனக்கு சொல்கிறேன், அந்த வீட்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயுமா சரி கிடக்கும், பல மாதிரி கிடக்கும். நீ இங்கேருந்து காலை உதறி போட்டுட்டு வாசல்ல உதறி போட்டுட்டு உள்ளே போகணும். வேலையை முடிச்சிட்டு வெளியே வரும்போது உன் கையை காலை உதறிட்டு வரணும். உன் மனமும் சுத்தமாக இருக்கணும், நீ சுத்தமாகவே வரணும். ஒரு ஏழைப்பைய எவ்வளோ விதமாக சொல்லியிருக்கான் பாருங்க. ஆ அந்த பொண்ணு போச்சு, அந்த அம்மாட்ட சொல்லிச்சு, வேலைக்கு சேர்ந்துருச்சு.
இந்த ஆள் இருக்கான்ல ரிக்ஷாக்காரன், ரிக்ஷாக்காரன் அவன் ஒரு நாள் காலையிலே தண்ணியை போட்டான். நம்ம கடை தான் எப்பவும் திறந்து வச்சிருக்காங்களே. காலையிலே தண்ணியை போட்டுட்டு வண்டியில போற போது சவாரி கிடைச்சிச்சு. சவாரியை கொண்டுட்டு போறான். அப்படி இருந்தும் பிள்ளைக்கு எதிர்த்தாப்புல ஒரு வண்டி லாரி வந்தது, அடிச்சு ஆன் the ஸ்பாட்ல அடிபட்டு போனான். முடிஞ்சு போச்சு அவன் கதை, முடிஞ்சு போச்சு. வண்டிக்குள்ள இருந்தாலும் முடிஞ்சு போயிட்டார், வண்டியும் போச்சு. இப்போ இந்த வீடு நிராதரவா நிக்குது. அப்போ இதுக்கு யார் உதவி செய்யறது? செய்யறதா இருந்தா யாரு செய்யலாம்? ஜலீல் வீட்டுல
வீட்டில் அம்மா அந்த அம்மா அந்த அம்மா
அந்த அம்மா செய்யலாம். அந்த அம்மா செய்யணும்னா அந்த அம்மா செய்யறதுக்கு அதுக்கு வசதி இருக்கு, மனம் இரு, பணம் இருக்கு, மனம் இல்லை. இவ்வளவையும் பார்த்துக்கிட்டே இருந்தான் அந்த ஜலீல் சின்ன பையன். அவன் ஒரு நாள் தொழுகைக்கு போயிட்டு வந்தான் அவங்க அப்பா கூட. போயிட்டு வந்து ஒரு பாடு சொல்றான் அவங்க அம்மாட்ட, ஏமா அந்த அந்த அக்கா வர்றாங்களே, அந்த ஏழை அக்கா, அவங்க இப்போ நிராதரவாக தானே இருக்காங்க, ஏன் அவங்களுக்கு நம்ம ஏதும் உதவி செய்யக்கூடாதா? அல்ல நமக்கு அதுக்கு உத்தரவு கொடுக்கலையா? அந்த அம்மா அப்படியே பார்க்குது. உங்கள்கிட்ட எதுவும் சொன்னாரா அல்லா அப்படின்னுச்சு. அப்போ அந்த பையன் சொல்கிறான், அல்லா நம்மகிட்ட நேர சொல்ல மாட்டாருமா, தொழுகையில் இன்னைக்கு அங்கே பேசின வார்த்தைகள் இருக்கே, அதை நான் கேட்ட போது எனக்கு ஏதாவது செய்யணும், ஏழைகளுக்கு ஏதாவது செய்யணும் அப்படின்னு அங்க சொன்னாரு. சொன்னதற்காரு அவர் வாய் பேசிருச்சு, என் மனசு என் காது கேட்டுருச்சு, என் மனசுக்குள்ள அது பதிஞ்சிருச்சு. ஆனா என் கைகள்லேருந்து எடுத்து கொடுக்கறதுக்கு என் கையில ஒன்றும் இல்லையம்மா. ஏம்மா இப்போ நீங்க தானம்மா கொடுக்கணும் நீங்கள் கொடுக்கக்கூடாதாம்மா, இந்த சின்ன பிள்ளைய எவ்வளோ பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அந்த அம்மா கஷ்டப்படுது, கொடுத்துட்டா நம்ம அல்லா கணக்கில் நம்ம இருக்க மாட்டோமாம்மா. நான் அந்த அம்மா அப்படியே பார்க்குது, ஓ என் வீட்லேயும் ஒரு நபிகள் பிறந்துட்டாரோ அப்படின்னு அப்படியே ஆனந்த கண்ணீர் அடிக்குது. நல்லா இருக்கா கதை?